Welcome Tamil stocks friends. July 20 ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் GNG ELECTRONICS IPO பற்றிய முழு விவரத்தை பார்க்கலாம். GNG ELECTRONICS இந்தியாவின் மும்பையை தலைமையிடமாக கொண்டிருக்கிறாங்க. சரத் கெந்தவால் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருக்கிறாரு. இவர் தொழில்நுட்பத்துறையில் 29 ஆண்டுகள் அனுபவம் பெற்றவராக இருக்கிறார். GNG ELECTRONICS limited மடிக்கணிகள், டெஸ்க்டாப்புகள், மடிக்கணினிகள், டேப்லெட்டுகள், ஸ்மார்ட் போன்கள் உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப சாதனங்களை உருவாக்குறதுல நிபுணத்துவம் பெற்றவங்களாக இருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் பஜார்ன்ற ஒரு பெயரில் செயல்பட்டு வர்றாங்க. இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உலகளாவிய இருப்பை கொண்டவங்களாக இருக்கிறாங்க. விற்பனை, விற்பனைக்கு பிந்திய சேவை, உத்தரவாத ஏற்பாடுகள் அனைத்தையும் கவனிக்கிறாங்க. அமெரிக்காவின் டெக்சாஸில் ஒரு நிறுவனமும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஷார்ஜாவில் 3 நிறுவனங்களும் வச்சுருக்கிறாங்க. நிறுவனம் வந்து கார்பன் உமிழ்வை குறைக்கிறதுல வந்து உண்மையான நிலைத்தன்மையை காட்டுறாங்க. நிறுவனத்தோட ப்ராஃபிட் லாஸ் பார்க்கலாம். வருவாய் வளர்ச்சி 2024-24ஆம் நிதியாண்டில் வருவாய் வளர்ச்சி 1143 கோடியாக இருந்திருக்கு. ஃபைனான்சியல் 2025இல் 1420 கோடியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நிறுவனத்தின் லாபம் வந்து 2024 52 கோடியாகவும் 2025இல் 69 கோடியாகவும் உயர்ந்திருக்கு. நிறுவனத்தில் உள்ள எதிர்மறையான விஷயங்களை பார்த்தோம்னா மடிக்கணினி விற்பனையை சார்ந்திருக்கிறாங்க. மூலப்பொருட்களின் விலை உயர்வு, ஏற்ற இறக்கங்கள் வந்து நிறுவனத்தை வந்து பாதிக்கும் காரணிகளாக இருக்குது. அப்புறம் புதுப்பிக்கப்பட்ட ஐடி சாதனங்கள் தொடர்புடைய சேவைகளில் முன்னணி நிறுவனமாக இருக்கிறாங்க. IPO விவரம் பார்க்கலாம். IPO வெளியீட்டின் மொத்த தொகை 460 கோடி, 400 கோடி புதிய வெளியீடுகள் மற்றும் 60 கோடி பங்குதாரர்களின் விற்கும் ஈக்விட்டி பங்குகள் 25,50,000 பங்குகளை விற்கிறாங்க. IPOவில் திரட்டும் இந்த நிதியை வச்சு நிறுவன தேவைகளை பூர்த்தி செய்தல் மற்றும் துணை நிறுவனமான எலக்ட்ரானிக்ஸ் பஜார் நிறுவன கடனை அடைப்பது போன்ற விவர வேலைகளை செய்கிறாங்க. இதில் வந்து மோதிலால் ஒஸ்வால், JM financial, IIFL முதலீட்டு ஆலோசகர்களாக இருக்கிறாங்க. பங்கு ஒதுக்கீடு விவரம் பார்ப்போம். 50% பங்குகள் QIB, qualified institutional பையர்ஸ்க்கு, அதாவது தகுதி வாய்ந்த நிறுவன வாங்குபவர்களுக்கு கொடுக்குறாங்க. 15% பங்குகள் NII, நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், நிறுவனம் அல்லாத முதலீட்டாளர்களுக்கு கொடுக்குறாங்க. 35% சில்லறை வணிகர்களுக்கு கொடுக்குறாங்க, ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஒதுக்கப்படுகிறது. IPO விலை பார்ப்போம். ஒரு பங்கோட விலை 225 ரூபாயிலிருந்து 237 ரூபாயை நிர்ணயிச்சிருக்காங்க. ஒரு லாட்டு 63 ஈக்விட்டி ஷேர் வருது. அதிகபட்ச விலை 237 வச்சுக்கிட்டோம்னா 63 ஷேரு 14,931 ரூபா வருது. ஒரு லாட்டு 14,931 ரூபா வருது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் 2 லட்ச ரூபாய்க்கு குறைவாக முதலீடு பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். மொத்தம் 13 லாட்டு 1,94,103 ரூபா வருது. மொத்தம் 13 லாட்டு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் அப்ளை பண்ணலாம். 13 லாட்டில் இருக்க மொத்த ஷேரு 13 இன்ட்டு 63, 819 ஈக்விட்டி ஷேர்கள் இருக்கும் மொத்தம். ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா முகமதிப்பு. ஐபிஓ அப்ளை செய்வதற்கான தேதி ஜூலை 23, ஜூலை 24, ஜூலை 25, 3 நாட்கள் அப்ளை செய்யலாம். ஜூலை 29 பங்குகள் கிடைத்தவர்கள் அவங்களோட டிமேட் கணக்கில் வரவு வைக்கப்படும். பங்கு கிடைக்காதவர்களுக்கு ஜூலை 29 அன்றே வந்து வங்கி கணக்கில் பணம் வர வைக்கப்படும் நிர்வாகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஜூலை 30 புதன்கிழமை ஐபிஓ என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் பட்டியலிடப்பட்டு வர்த்தகம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறுவனம் லாபத்தில் செயல்படுறதுனால நம்ம இந்த ஐபிஓவில் கவனம் செலுத்தலாம். ஜூலை 20 இன்றைய தேதியில் கிரே மார்க்கெட் பிரீமியம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயா இருக்குது. அப்போ பங்கு விலையிலேருந்து 40 ரூபாய் அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது 18% பிரீமியத்தில் இந்த பங்கு இப்போ இருக்குது. இன்றைக்கி தேதியில் கிரே மார்க்கெட் பிரீமியம். இதை நீங்களும் யோசித்து இதை அப்ளை பண்ணலாமா என்னன்னு யோசிச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. தமிழ் ஸ்டாக்ஸ் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.